செப்டம்பர் மாதம் ஏழாம் நாள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் திருப்பாடல் எண்பத்தி ஒன்று இரண்டு வாழ்வழிக்கும் எங்கள் அன்பு அரசரே மெய் போற்றுகின்ற புகழுகின்ற ஆராதிக்கின்றோம் ஆராதிக்கின்ற மைமை செலுத்துகின்றோம் தர்மையான காலை வேலைக்காக நன்றி அப்பா உடைய பரிசுத்த ரத்தத்தால் நீர் எங்களை கழுவி என்றும் எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் எங்கள் ஒவ்வொருவரையும் எல்லா விதங்களிலும் நீர் பாதுகாத்து பராமரித்து உம்முடைய பாதுகாப்பை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை நீர் வழி போற உமது அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் எங்கள் மீட்பரும் எங்கள் ஆவியுமானவரே எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் அறிந்து நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவு செய்கிறவர் நீர் ஒருவரையப்பா உங்களுடைய அன்புக்கு ஈடாக எந்த ஒரு அன்பையும் இருக்க முடியாதப்பா அப்படியாக தந்தையே எங்கள் குடும்பங்களில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கருத்தொப்பு கொடுக்கின்றோம் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் கருத்தொப்பு கொடுக்கின்றோம் அவர்கள் வீடுகளில் இருக்கின்ற எல்லா விதமான எந்த நோயாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் நீரை எடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜபங்களையும் காலத்தில் ஒப்படைக்கின்றோம் நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்து எங்களை வழிநடத்துகின்றவரே எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர் உமக்காக நாங்கள் வாழுவதற்காக நீர் எங்களை அப்பா நாங்கள் ஒருபோதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் இணைந்திருப்பதற்கு நீரை எங்களுக்கு உதவி செய்தர்லும் எங்களுடைய எல்லா தேவைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியறலும் நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எல்லா விதங்களின் பாதுகாப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நிர்பூர்த்தி செய்தாரலும் அப்பா வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றோம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து அந்த குடும்பத்திற்கு என்னென்ன தேவையோ எல்லா விதத்திலும் நிறை துணையாக இருந்து அவர்களை வழி அன்பு ஆண்டவரை அனாதைகள் கைவிடப்பட்டவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று புறக்கணிக்கப்பட்ட எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து உம்முடைய அன்பை அவர்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளும்படியாக செய்திருளும் அப்படியாக தந்தையே சிறையில் இருக்கின்றவர்கள் சிறையில் இருக்கின்ற அவர்களுடைய குடும்பங்களை நீர் பாதுகாத்து கொள்ளும் அவர்களுடைய தேவைகளை சந்தியும் எல்லா பொருளாதார வசதிகளையும் நீரே ஆண்டவரே பெற்றுக் கொடுத்துரலும் அப்பா அப்படியாக அவர்களுக்கு நீரை ஆறுதலாக இருந்து உற்ற நேரத்தில் துணையாளராக இருந்து அவர்களை வழி நடத்திரலும் அப்படியாக எங்கள் ஒவ்வொருவருடைய ஜபங்களை உன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் எங்களை ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜபத்தை உன் பாதத்தில் சமர்ப்ப சமர்ப்பித்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் மரிய வாழ்கே புகழ் அம்மேன் அம்மேன் அம்மேன்